கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவருடைய நல்ல பெயரிலே வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளின் கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த மத்தேயு நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவர்கள் போன பின்பு இயேசு யோவானை குறித்து ஜனங்களுக்கு சொன்னது என்னவென்றால், எதை பார்க்க வனாந்திரத்திற்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையோ? 8வது வசனம், அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? அன்புக்குரியவர்களே, நாம் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது ஒரு நோக்கத்தோடு செல்லுவது வழக்கம். சில சமயங்களிலே நான் பார்த்திருக்கிறேன், வேளாங்கண்ணி மாதாவை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி சாறை சாறையாக மக்கள் காலிலே மிதியடிகளை கூட அணியாதபடிக்கு வேளாங்கண்ணிக்கு நடந்து செல்லுவதை பார்த்திருக்கிறேன். அதற்கென்று ஒரு பிரத்யேகமான உடையும் அவர்கள் அணிந்திருப்பார்கள். நடந்து சென்ற அவர்கள் திரும்ப வரும் பொழுது நடந்து வருவது இல்லை, அவர்கள் வாகனங்களிலே வந்து விடுகிறார்கள். அப்படி போய் வந்து கொண்டிருக்கிற மக்களை பார்த்து எதற்கு போனீர்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுவார்கள், நான் வேண்டுதல் செய்திருக்கிறேன், அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக நான் போனேன் என்று சொல்லுவார்கள். என்னுடைய சிறுபிராயத்துல அநேக மக்கள் வருவதுண்டு. வேளாங்கண்ணிக்கு முத்து போடுங்கம்பாங்க, பிச்சை எடுக்கிறது. என்னன்னா, வீடுகளிலே சந்தித்து பிச்சை எடுத்து அதை கொண்டு வேளாங்கண்ணியிலே கொண்டு போய் உணவாக்கி ஏழை எளிய மக்களுக்கு, வருகிற மக்களுக்கு கொடுத்து திரும்புவது அவருடைய வழக்கம். இன்றைக்கும் கூட சில சுற்றுலா தலங்களுக்கு செல்லுகிறார்கள். எதற்கு என்று சொன்னால், தன்னுடைய பிள்ளைகள் குடும்பத்தோடு சென்று மகிழ்ச்சியாய் நேரத்தை செலவிடுவதற்காக. வேறு சில இடங்களில் பார்த்தால் திருவிழாவுக்கு செல்வார்கள். எதற்கு? அந்த திருவிழாவின் ஜன கூட்டத்தின் மத்தியில ஒருவரை ஒருவர் இடித்து கொண்டு செல்கிற மத்தியில ஏமாற்றி வியாபாரம் நடக்கிற இடத்துல அந்த ஏமாந்த பொருட்களை வாங்குவதற்காகவும், அந்த திரள் கூட்டத்தை கண்டு ரசிப்பதற்காகவும், அங்கு இருக்கிற என்டர்டைன்மெண்ட், கொடராட்டனம், ஜெயின் வீல் இப்படி இருக்கிறதுல தன்னுடைய ஈடுபாடுகளை காண்பிப்பதற்காகவும் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவதற்காகவும் செல்வார்கள். இது வழக்கம். இங்கே ஆண்டவர் இந்த வசனத்திலே சொல்லும் பொழுது யோவானுடைய சீஷர்கள் அவரிடத்திலே வந்து வருகிறவர் நீர்த்தானோ என்று விசாரித்து சென்றதற்கு பின்பு ஆண்டவர் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், எப்பா நீங்கெல்லாம் வனாந்தரத்துக்கு போனீங்களே, யோவான்ட்ட ஞானஸ்நானம் எடுத்தீங்களே, எதுக்கு அங்க போனீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னாக்க யோவான்ட்ட போய் ஞானஸ்நானம் எடுத்ததற்கு பின்னாடியே அவங்களுடைய மனம் மாறவில்லை.
அவர்கள் எதை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டுமோ அதை எதிர்பார்க்கவில்லை. எதிலே தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமோ அதிலே தங்களை மாற்றிக்கொள்ளவில்லை. ஆகவே தான் சொல்லுகிறார், அவர்கள் போன பின் இயேசு யோவானை குறித்து ஜனங்களுக்கு சொன்னது என்னவென்றால், எதை பார்க்க வனாந்திரத்திற்கு போனீர்கள்? அப்போ நான் ஒரு இடத்திற்கு ஒரு நோக்கத்தோடு போகிறேன் என்று சொன்னால் திரும்பி வந்ததற்கு பின்பதாக அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். நான் வேண்டுதலை செய்கிறேன் என்று சொன்னால் நான் ஆண்டவருடைய பிள்ளையாய் வாழ வேண்டும். வனாந்தரத்திலே சென்று முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றவர்கள், யோர்தான் நதியிலே யோவானால் முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றவர்கள் யோவானையும் மறந்தார்கள், ஆண்டவரையும் மறந்தார்கள். தங்களுடைய பிரியப்படி அவருடைய வாழ்க்கை அமைந்தது. ஆகவே தான் அந்த வேதனையோடு கூட ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, எதற்காக போனீர்கள்? பாருங்கள், அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? வெள்ளியம் தரித்த வஸ்திரம் தரித்த மனுஷரையோ, மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்கள் அரசர் மாளிகையில் அல்லவோ இருக்கிறார்கள். ஒருவேளை நாகரிகமான உடை உடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் என்றால் இங்கே இல்லவா பார்க்க வேண்டும்? அங்கே ஒட்டகமயிர் உடையை தரித்தவன் தானே யோவான். ஒட்டக உடை தரித்தவன் காட்டுத்தேனையும் வெட்டுக்கிளியும் உணவாய் உண்டவன் தானே. அவனை பார்க்க நீங்க வனாந்திரத்துக்கு போனேன்னு சொன்னா உங்களுடைய மாற்றங்கள் என்ன என்பதைத்தான் ஆண்டவர் இங்கே புலம்புகிறார். கடைசியாக 16வது வசனத்தை சொல்லும் பொழுது, இந்த சந்ததியை யாருக்கு ஒப்பிடுவேன்? Because the people are not stable. The people are not stable. அவர்களிடத்துல ஒரு உறுதித்தன்மை இல்லை. யோவானிடத்துல உறுதித்தன்மை இருந்தது. அவனை யாரும் அசைக்க முடியாதபடிக்கு எதற்காக பாதை செவ்வாய் பண்ண வந்தானோ, எதை அறிவிக்க வேண்டானோ, எந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தானோ, அதிலே அவனிடத்துல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தேடி வந்த மக்கள் ஒரு நிர்விசாரமான மக்கள். ஆகவே தான் அவன் வேதனையோடு ஆண்டவர் சொல்லுகிறார், எதை பார்க்க போனீர்கள்? இன்றைக்கு திருச்சபைக்கு செல்லுகிற நீங்களும் நானும் எதை பார்க்க திருச்சபைக்கு செல்லுகிறோம்? திருச்சபைக்கு சென்று திரும்பி வரும் பொழுது எந்த மாற்றத்தையோடு நாம் திரும்பி வருகிறோம்? ஐயர் இன்னைக்கு ரொம்ப நேரம் பேசிட்டாருன்னு சொல்றதுக்கா? இன்றைக்கு அவங்க அந்த சேலை கட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்றதுக்கா? இல்ல எலெக்ஷன் ட்ரெண்ட்ல நம்ம பாலிடிக்ஸ் பேசுவதற்கா? எதற்காக திருச்சபைக்கு போகிறோம்? என் ஆண்டவருடைய நோக்கம், எதிர்பார்ப்பு உன்னதமானது. உத்தமத்தை ஆண்டவர் விரும்புகிறார். வனாந்திரத்திற்கு போன மக்களை யோவான் ஸ்நாபகன் விரியன் பாம்பின் குட்டிகளை என்று கடிந்து கொள்ளுகிறார். இங்கே ஆண்டவர் எதை பார்க்க என்று கடிந்து கொள்ளுகிறார். இந்த ஜனத்தை யாருக்கு ஒப்பிடுவேன் என்று வேதனையோடு சொல்லுகிறார். சீர்படுவோம், இறைவனை மையப்படுத்துவோம், ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி சொல்லுகிறோம். உடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. நாங்கள் உமக்கு சொந்தமான உணர்ந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.